ஹலோ எவ்ரிஒன், வணக்கம். C B S E syllabus class three, இது மூன்றாம் வகுப்பு. இது அன்னை தமிழ் பாடம். இதில் இருக்கிறது அன்னை கூட்டல் தமிழே என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னது? அன்னை தமிழே. இது ஆ வரும். அன்னை தமிழே. அடுத்து பாருங்க, பிறப்பெடுத்தேன் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பிறப் ப்ளஸ் பெடுத்தேன், பிறப் ப்ளஸ் எடுத்தேன், பிறப்பு கூட்டல் எடுத்தேன், பிறப்ப கூட்டல் எடுத்தேன். இதில் என்ன வரும்? பிறப்பெடுத்தேன்னா பிறப்பு கூட்டல் எடுத்தேன், பிறப்பெடுத்தேன். பிறப்பு கூட்டல் எடுத்தேன். அடுத்து பாருங்க, மறந்துன்னை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. மறந்து கூட்டல் துணை, மறந்து கூட்டல் உன்னை, மறந்து ப்ளஸ் துணை, மறந்து கூட்டல் உன்னை. இதில் எது வரும்? மறந்துன்னைன்னா மறந்து கூட்டல் உன்னை. மறந்து கூட்டல் உன்னை. அடுத்து சிறப்படைந்தேன் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. சிறப்பு கூட்டல் அடைந்தேன், சிறப் கூட்டல் படைந்தேன், சிறப் கூட்டல் அடைந்தேன், சிறப்ப கூட்டல் அடைந்தேன். இதில் சிறப்படைந்தேன் இருக்கு. அப்போ சிறப்பு கூட்டல் அடைந்தேன், சிறப்படைந்தேன். சிறப்பு கூட்டல் அடைந்தேன். சிறப்படைந்தேன். அடுத்து பாருங்க, எண்ணில் என்ற சொல்லின் பொருள். எண்ணில் என்றால் என்ன? அதுக்கு என்ன பொருள் வரும் பாருங்க. உனக்குள், உலகுக்குள், நமக்குள், எனக்குள். அப்போ இதில் என்ன வரும்? எனக்குள். எண்ணில் என்றால் எனக்குள்.